தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பகிடிவதை வீடியோ வெளியாகி சர்ச்சை. சம்பவம் குறித்து பதிவாளர் விளக்கம். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் பகிடிவதை செய்யப்படும் வீடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் அது குறித்த விவரங்களை அந்த பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் வழங்கியுள்ளார். குறித்த பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது இந்த பகிடிவதை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. பொறியியல் பீடத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களே இந்த பகிடிவதையில் ஈடுபட்டுள்ளனர். மேற்படி பகிடிவதை சம்பவம் குறித்து தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் எம்.ஐ. நௌஃபரிடம் Puthithu செய்தித்தளம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, குறித்த பகிடிவதை சம்பவம் 3 வாரங்களுக்கு முன்னர் நடந்துள்ளது என்றும் கடந்த 19ஆம் திகதியே இது தொடர்பில் பல்கலைக்கழகத்துக்கு முறைப்பாடு கிடைத்ததாகவும் கூறினார். அதுவரையில் பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு இவ்வாறானதொரு பகிடிவதை சம்பவம் நடந்தது பற்றி தெரியாது எனவும் பதிவாளர் நௌஃபர் குறிப்பிட்டார். முறைப்பாடு கிடைத்தவுடன் இது தொடர்பில் உண்மையை கண்டறியும் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. பின்னர் குறித்த வீடியோவில் இருக்கும் மாணவர்கள் கண்டறியப்பட்டார்கள். அதற்கிணங்க பல்கலைக்கழகத்திற்குள் நுழைவதற்கு 22 மாணவர்களுக்கு நிர்வாகம் தடை விதித்துள்ளது என பதிவாளர் நௌஃபர் தெரிவித்தார்.
ஒரு 3 வீக்ஸுக்கு முதல் நடந்த சம்பவமாக இப்போ அது 3 வீக்ஸுக்கு முதல் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
சரி.
அது இந்த யூனிவர்சிட்டிக்கு அது ரிப்போர்ட் ஆயிருக்குது 19ஆம் தேதி. அது வரையும் யூனிவர்சிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தெரியும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. 19ஆம் தேதி ரிப்போர்ட் ஆன உடனே பிறகு ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி ஒன்றை போட்டு அப்போ அது சம்பந்தமாக சில ஆக்களை அந்த வீடியோவில் இருக்கிற ஆக்களை அடையாளம் கண்டு 22 பேருக்கு இப்போ யூனிவர்சிட்டிக்கு நுழையிறதுக்கு தடை விதிச்சிருக்கு.
சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டு குற்றவாளிகள் அடையாளம் காணப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார். மேலும் அக்கரைப்பற்று போலீசாரும் விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் பதிவாளர் தெரிவித்தார். அண்மையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக தற்கொலை செய்து கொண்டமை தொடர்பாக சிஐடியினர் நடத்திய விசாரணையினை அடுத்து பகிடிவதை முறைப்பாடுகள் குறித்தும் தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதன்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி வெளியான தகவலுக்கிணங்க இந்த ஆண்டு பகிடிவதை தொடர்பான 30க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் சிஐடியினருக்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் அதிகபட்சமாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன எனவும் கூறப்பட்டது. பகிடிவதை சம்பந்தமாக கிழக்கு மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழகங்கள் தொடர்பிலும் சிஐடிக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே இந்த வீடியோ வெளியாகி தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.